அனைவருக்கும் எஸ்பி ஸ்லோகாசின் இனிய வணக்கம். ஆடிப்பெருக்கு நன்னாளில் என்ன செஞ்சாலும் அது பல மடங்காக பெருகுங்கிற நம்பிக்கை இருக்கிறதுனால இந்த நாளில் சுபகாரியங்களை தொடங்குறது, புதிய பொருட்களை வாங்குறது மற்றும் புதிய முயற்சிகளில் ஈடுபடுறத பலரும் வழக்கமாக வச்சுருக்காங்க. ஆடி மாதத்தில் சுபகாரியங்கள் எதையும் செய்யக்கூடாது என கருத்து இருந்தாலும் ஆடிப்பெருக்கு நாளில் சுபகாரியங்களை செய்யலாம் அப்படிங்கிற ஐதீகம் இருக்குது. ஆடி மாதம் தொடங்கிட்டா காத்தடிக்கிற காலம் அப்படிங்கிறத தாண்டி இந்த மாசத்துல பல்வேறு வழிபாடுகள் நடத்தப்படுது. அம்மன் கோயில்களில் கூழ் ஊற்றி கொண்டாடப்படுற நிலையில இந்த மாசத்துல விவசாயிகள் பாரம்பரியமாக விதைப்பதை வழக்கமாக வச்சிருக்காங்க. அதோட இந்த மாதம் மழை தொடங்கும் மாதம் அப்படிங்கிறதுனால மழை பெஞ்சு ஏரி, குளம் உள்ளிட்ட முக்கிய நீர்நிலைகள் நிரம்பி விவசாயம் செழிக்கணும் அப்படின்னு வழிபாடு, திருவிழா ஆகியவையெல்லாம் நடத்தப்படுது. ஆடி மாசத்துல பெய்கிற மழையால ஆறுகள் பொங்கி வழியிற நிலையில அதுல ஆடி பதினெட்டாம் தேதி அன்னைக்கு ஆடிப்பெருக்கு கொண்டாடப்படுறது நம்மளோட பாரம்பரியமா இருக்கு. புதுமண தம்பதிகள் ஆற்றங்கரைக்கு சென்று புனித நதிகளில் நீராடி பூஜை செய்யறத வழக்கமா வச்சிருக்காங்க. இந்த நாள்ல புதிய தொழில் தொடங்குறது, கடை திறக்கிறது, புதிய வேலைக்கு முயற்சி செய்யறது, சுய தொழில் தொடங்குறது, கலைகளை கற்க தொடங்குறதுன்னு பல சுபகாரியங்களை ஆரம்பிக்கலாம். ஆடிப்பெருக்கு நாள்ல நகை, புடவை இதெல்லாம் வாங்கணும்னு எந்த கட்டாயமும் இல்லை. ஆடிப்பெருக்கு நாளில் செல்வம் பெருகிறதுக்கு ஏதாவது மங்கள பொருட்களை வாங்கணும்னு நினைக்கிறவங்க மஞ்சள், குங்குமம், கல்லுப்பு, அரிசி இவற்றையெல்லாம் வாங்கி பூஜை அறையில் வச்சு அதை வழிபாடு செஞ்சு பின்னர் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். ஆடிப்பெருக்கு நாளில் முதல்ல வீட்டில் இருக்கிற பூஜை அறையில் ஒரு சின்ன மஞ்சள் பிள்ளையார் செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பூஜைகளையும் வழிபாட்டையும் ஆரம்பிக்கணும். பிள்ளையாருக்கு விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் அம்பாளுக்கு நெய்வேத்தியம் வச்சு வழிபடணும். ஆடிப்பெருக்கு நாளில் தாலி கயிறு மாற்றுவது மாங்கல்ய பலத்தை அதிகரிக்க செய்யும். ஆடிப்பெருக்கு நாள் அன்னைக்கு சுமங்கலி பெண்கள் மூணு பேருக்கோ அஞ்சு பேருக்கோ மங்கள பொருட்களை தானம் கொடுக்கறது இன்னும் சிறப்பான விஷயம். தாம்பூலத்தோட மஞ்சள், குங்குமம், வளையல், பூ வச்சு தானம் கொடுத்தா மாங்கல்ய பலம் நீடிக்கிறதோட மட்டும் இல்லாம குல விருத்தியும் உண்டாகும் அப்படிங்கிறது ஐதீகம். ஆடிப்பெருக்கு அன்னைக்கு வீட்டில் குறையாம இருக்க வேண்டிய முக்கிய பொருட்கள் சில இருக்கு. அவற்றை நாம முன்கூட்டியே வாங்கி நிரப்பி வச்சுட்டா நல்லது. அவை அரிசி, பருப்பு, உப்பு, புளி, மிளகாய், வற்றல், எண்ணெய் ஆகியவற்றை வாங்கி நிரப்பி வச்சுக்கிறது நல்லது. அதிக வசதி படைச்சவங்க அந்த நாளில் பொன்னும் பொருளும் வாங்கி குவிப்பாங்க. ஆடிப்பெருக்கன்னைக்கு வாங்குற பொருட்கள் பன்மடங்கு பெருகுங்கிறது நம்பிக்கை. அதனால நகைக்கடைகளில் கூட்டம் அன்னைக்கு நிரம்பி வழியும். நம்மால் அவற்றையெல்லாம் வாங்க முடியலைன்னா கூட ஒரு குண்டு மஞ்சளையாவது வாங்கி வைக்கிறது அதற்கு இணையான பலன்களை கொடுக்கும். இந்த ஆடிப்பெருக்கு விழாங்கிறது நம்மளோட தமிழ் கலாச்சாரத்தில் மிக முக்கியமானது. மற்ற எல்லாவற்றையும் விட நமது மண்ணும் நீரும், அதாவது இந்த ரெண்டுமே நமக்கு மகத்தான சொத்து அப்படிங்கிறத நினைவில் வைத்துக்கொள்ளும் விதமாக ஆடிப்பெருக்கு கொண்டாடப்படுது.
நாமளும் நம்ம குடும்பத்தோட இந்த ஆடிப்பெருக்கு விழாவை கொண்டாடி மகிழலாம். நல்லதே நடக்கட்டும், நன்மையே பிறக்கட்டும். இது போன்ற ஆன்மீக பதிவுகளுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.